ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த 46 சைஸ் கப் டாட் ப்ளவுஸ் பிடிச்சதே நீங்கள் முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கப் டாட் எப்படி பிடிக்கிறது, டாட் எப்படி பிடிக்கிறதுன்ற வீடியோ போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த முன் தட்டு உயரமும் பின் தட்டு உயரமும் ஒரே அளவு இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவும் இதுவும் ஒரே அளவு இருக்குது. இதுக்கு நம்ம எப்படி பட்டி ஜாயின் பண்ணுறது அப்படின்ற டவுட்டு நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அந்த டவுட்டை உங்களுக்கு கிளியர் பண்ணுறதுக்காக நான் இந்த பட்டியை உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இதுக்கு எந்த மாதிரி அளவில் பட்டி எடுக்கலாம் அப்படின்றத காமிக்கிறேன். இந்த டாட் பிடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதில் இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் கட் பண்ணிக்கணும். இந்த இடம் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கொஞ்சம் நீளமாக இருக்குது. அந்த இடத்துல நம்ம கொஞ்சமாக கட் பண்ணி எடுக்கணும். இருங்க, நான் உங்களுக்கு அதை மார்க் பண்ணி அழகாக காமிக்கிறேன். பாருங்கள், இந்த இடம் இருக்குது. இதில் லைட்டாக இப்படி கட் பண்ணி விட்டுருங்க. இது வந்து நீளமாக இருக்கிறதுனால கீழே போய் உங்களுக்கு அந்த பட்டியில் உட்காரும். இதில் அழகாக கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிறதுல இன்னொரு வாட்டி நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி நீளமாக இருக்கிறத லைட்டாக இப்படி எடுத்துருங்க. இந்த பிசுறுகளையும் ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் வெட்டி எடுத்துட்டோன்னா தான் நம்ம பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். இப்போ நமக்கு ரெண்டும் ஒரே அளவு இருந்துச்சு, ஃப்ரண்ட் தட்டும் பேக் தட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இவங்களுக்கு ஒரு 3 இன்ச்சில் தான் பட்டி தைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவு வச்சு நான் இதுக்கு தைச்சி காமிக்கிறேன். இந்த இதுக்கு உங்களுக்கு பர்ஃபெக்டாக கரெக்டாக வர்ற மாதிரி இருக்கும். நான் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ நான் இது பிசிறு இல்லாமல் தான் தைக்கிறேன். பிசிறு இல்லாமல் தைக்கிறது எப்படின்றதையும் நீங்கள் இன்னொரு வாட்டியும் இதுலேயும் பார்த்துக்கலாம். எல்லாம் நிறைய பேர்த்துக்கு இந்த டவுட் இருக்கும். மேல் தட்டும் ஃப்ரண்ட் தட்டும் பேக் தட்டும் ஒரே அளவு இருந்துச்சுன்னா நம்ம எப்படி பட்டி வெட்டணும், எப்படி வைக்கணும், எந்த அளவு வைக்கணும் அப்படின்றதுல எல்லாத்துக்குமே டவுட் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டவுட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் கிளியர் ஆகிடும். என்னோடய சேனலை பிடிச்சவங்க, இந்த சேனல் பிடிச்சவங்க எல்லாருமே, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உள்ளுக்குள்ளே நான் என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ், சின்ன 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 வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். எல்லாத்தையுமே போய் பாருங்கள். இப்படி வச்சு நம்ம தைச்சிட்டு வர போகிறோம். உள்ளுக்குள்ளே வச்சு நான் பிசிறு இல்லாமல் தான் ப்ளவுஸ் முடிப்பேன். அதனால் நான் இதையும் அதே போலவே உங்களுக்கு காமிக்கிறேன்.
கீழே இந்த பட்டி துணி, ரெண்டு துணி, மேலே ப்ளவுஸ் துணி, அடுத்தது மறுபடியும் பட்டி துணி அப்படியே வச்சு ஒரு சுருக்கு பை மாதிரி தைச்சிட்டு வரணும். இந்த உள்ளே இருக்கிற துணி வந்து இதில் சிக்கிடக்கூடாது, அந்த மாதிரி பண்ணுங்க. உங்களுக்கு இது வசதி படலை அப்படின்னா நீங்கள் நார்மலாக பட்டி தைக்கிற மாதிரியும் கூட தைச்சிக்கோங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. நான் அடுத்த பட்டியை நார்மலாக கூட தைச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு வீடியோக்காக. நான் இந்த பட்டியை நான் நார்மலாகவே தைச்சு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எடுத்துக்கோங்க, இதை எடுத்துக்கோங்க. நம்ம வழக்கமாக பட்டி தைக்கிற மாதிரி இதை இப்படியே எடுத்துகிட்டு இதை இது மேலே வச்சு தைச்சிட்டு வாங்க. ஏன்னா பிகினர்ஸ்க்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்க, இப்படியே நீங்கள் தைச்சிட்டு வரும்போது இந்த இடம் இருக்குது இல்லையா, இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து கொஞ்சம் இப்படி லைட்டாக இப்படி மடக்கி விடுங்க. இங்கே பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி மடக்கி, இந்த மாதிரி மடக்கி இந்த பகுதி மட்டும்தான் தையலில் இருக்கணும். ஓகேங்களா? அந்த பகுதி மட்டும்தான் தையல் இருக்கணும். இந்த பகுதியை அது அந்த மாடலில் தைச்சிருக்கேன். இது வந்துட்டு பிசிறு இல்லாத மாடலில் தைச்சிருக்கேன். இதுலேயுமே நான் வந்து உங்களுக்கு எப்படி தைச்சிருக்கேன்றதை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த இது வந்து இதுக்குள்ளே சிக்கக்கூடாது. இது வந்து இதில் போய் சிக்கிருச்சுன்னா இங்கே இழுத்து பிடிக்க ஆரம்பிக்கும், இந்த இடம் இழுத்து பிடிக்க ஆரம்பிக்கும். இதை விட்டால் தான் இந்த இடம் நல்லா லூஸ் கொடுக்கும். இதை எல்லாருமே இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நான் இதையும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கப்பு பட்டி எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்க. பட்டியை வச்சு நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதனோட உயரத்தை கரெக்டாக இருக்குதான்ட்டு செக் பண்ணிக்கலாம். பேக் தட்டு உயரமும் ஃப்ரண்ட்டு தட்டு உயரமும் கரெக்டாக இருக்கா, கொஞ்சம் முன்ன பின்ன வருதா அப்படின்றத நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது. ஓரளவுக்கு இங்கே ஷோல்டரும் கரெக்டாக நான் சென்டரில் தான் வச்சுருக்கேன். ஓரளவுக்கு கரெக்டாக வந்துருச்சு இல்லைங்களா? இந்த இடம் மட்டும், இந்த லென்த்தை மட்டும் நல்லா குழிவாக கீழே வரைக்கும் கொண்டு வந்துட்டு இங்கே கொஞ்சம் மேலே ஏற்றிக்கோங்க. புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது? இங்கிருந்து இந்த டாட் பிடிக்கிற இடத்த நல்லா இப்படி வளைவாக கொண்டு வந்துடுங்க. இந்த இடத்த கொஞ்சம் மேலே ஏற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பட்டி வந்து இங்கே உட்காரும். இது வந்து நல்லா இப்படி கீழே போய் அவங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆகும். அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு உயரமும் ஒரே அளவு இருந்தால் கூட நம்ம குட்டியாக பட்டி வச்சு அதை மேட்ச் பண்ணி ப்ளவுஸை நம்ம தைச்சு முடிக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தான் இதில் இருக்கிற வேலை, இவ்வளோ தான். இதுக்காக நீங்கள் பெருசாக யோசிச்சுட்டு இருக்கணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. என்னோடய சேனலை முன்னாடி இருக்கிற வீடியோஸ் எல்லாம் தயவு செஞ்சு எல்லாருமே பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.